முன்பதாக கைபர் கணவாய் வழியாக ஆடு மேய்த்து உள்ளே புகுந்தது. இந்த சூழ்ச்சியின் காரணமாக ஆங்கிலேயன் இந்தியாவுக்குள்ள வந்து இந்த இந்திய தேசத்துடைய வளத்தை சூறையாடப்படக்கூடிய சூழலிலே இஸ்லாமியர்கள் மட்டும் அந்த வந்த ஆரிய கும்பலுடைய சூழ்ச்சியை தெரிந்து கொண்டு ஆங்கிலேயருடைய அடிமை ஆட்சியை பார்த்து இஸ்லாமியர்கள் மட்டும் பொங்கி எழவில்லை என்று சொன்னால் இந்த இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு முன்னாடியே இன்றைய பலஸ்தீனாக மாறியிருக்கும். பலஸ்தீன் வந்தேரிகளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எப்படி யூதன் பலஸ்தீனுக்குள்ள புகுந்து அந்த தேசத்தினுடைய வளத்தை சுரண்டி அந்த மண்ணின் மைந்தர்களை எல்லாம் இன்றைக்கு அடிமைப்படுத்தி பல லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தானோ, இந்த பலஸ்தீனுடைய இந்த சூழல் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சிலேயே இந்தியாவுக்கு வந்திருக்கும். ஆனால் அதை விட்டும் இந்த இந்திய தேசத்தை பாதுகாத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இஸ்லாமியர்கள் மட்டும் போராட்டத்தில் இறங்கவில்லை என்று சொன்னால், இந்த இந்திய தேசத்தை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால், இந்த இந்தியா தேசம் இன்றைய பலஸ்தீனாக அன்றே மாறியிருக்கும். கண்ணியத்திற்குரியவர்கள், அதனால் தான் அந்த வரலாறுகளை தெரிந்தவர்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், இந்தியாவுடைய சுதந்திரம் என்பது இஸ்லாமியர்களுடைய தியாகம் இல்லை என்று சொன்னால் எட்டாக்கனியாக ஆகியிருக்கும் என்று சொல்லப்பட்டது. எந்த இந்தியாவிற்கு வந்தேரிகளாக வந்தவர்கள் முஸ்லிம்கள், இந்த இந்திய தேசத்தை இந்த இந்திய தேசத்தை அடிமைப்படுத்த வந்தவர்கள் இஸ்லாமியர்கள், இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய கோவில்களையும் இஸ்லாம் இந்து மக்களையும் அடிமைப்படுத்த வந்த முகலாய மன்னர்கள் என்று சொல்லப்படுகின்றதோ அவர்களெல்லாம் இந்த இந்திய தேசத்தை பாதுகாக்கப்பட்ட பாதுகாத்து இந்த இந்திய தேசத்திற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததுதான் வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இறுதி காலத்துல கியாமத்து நாளுடைய அடையாளத்தை பத்தி பெருமானார் அவர்கள் நிறைய பேசுவார்கள். அப்படி பேசியதிலே நன்மக்கள் எல்லாம் கியாமத்துக்கு சமீபமாக நல்லவர்கள் எல்லாம் தீயவர்களாக சித்தரிக்கப்படுவார்கள், தீயவர்கள் எல்லாம் நல்லவர்களாக சொல்லப்படுவார்கள். வல்லான ஆகிர ஆதியில் உம்மா அவ்வலஹா, கியாமத்து நாளுக்கு சமீபமாக நல்ல உள்ளம் கொண்ட முன்னோர்களை தியாகம் செய்த நன்மக்களை எல்லாம் பொய் புரட்டுகளை சொல்லி அவர்கள் எல்லாம் தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு காலம் வராமல் கியாமத்து நாள் வராது என்று சொன்னார்கள். அப்படித்தான் இந்த இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சுமார் இந்த தேசத்தில் உயிர்களை தியாகம் செய்து தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த இந்திய தேசத்திலே புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கின்றார்களே. இவர்களுடைய தியாகம் இல்லை என்று சொன்னால் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே இந்தியா இன்றைய பலஸ்தீனாக மாறியிருக்கும். இன்றைய இந்தியா அகண்ட பாரதம் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு மிகவும் காரணமாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்று வரலாறு. முதல் சுதந்திர போராட்டம் அதுதான் சிப்பாய் கலகம், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மே மாதம் பத்தாம் தேதி நடக்கிறது. இந்த வரலாறுகளை எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சுதந்திரத்துக்காக வேடிக்கை பார்த்தவர்கள் சுதந்திரத்தினுடைய அந்த போராட்ட களத்திலே பத்துல பதினொன்னா கலந்து போனவங்க எல்லாம் இன்னைக்கு ஹீரோக்களாக பள்ளிக்கூட பாடப்புத்தகத்திலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த போராட்டத்தின் தலைவர்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சும்மா பத்துல பதினொன்னாவது போன அந்த போராட்ட வீரர்கள் எல்லாம் பெரிய வீரர்களாகவும், ஏனென்றால் அவர்கள் எல்லாம் முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் எல்லாம் இன்னைக்கு பாட புத்தகத்திலே வ உ சிதம்பரனார் பெரிய தியாகி, கொடிக்காத்த குமரன் திருப்பூர் என்றெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் யார்? பத்தில் பதினொன்னாவாக பதினொன்னாவதாக இந்த இந்திய போராட்டத்திற்கு பங்கு பெற்றவர்கள். பத்துல பதினொன்னாவது பங்கு பெற்ற இவர்களுடைய வரலாறு எல்லாம் பாட புத்தகத்திலும் எல்லா இடங்களிலும் சொல்லப்பட்டாலும் அந்த போராட்ட களத்தின் தலைவர், அதனுடைய ஓனர், இவர்கள் எல்லாம் சமூகத்தில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள்? முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்தினால். முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்தினால் இஸ்லாமிய தலைவர்கள், இந்த இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய, ரத்தம் சிந்திய இந்த தேசத்தினுடைய வீரர்கள் இஸ்லாமியர்கள் என்ற ஒரே காரணத்தினால் அவருடைய வரலாறுகள் எல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் சுதந்திர போராட்டம் சிப்பாய் கலகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த இந்திய தேசத்திலிருந்து ஆங்கிலேயரை விரட்டி அடிப்பதற்காக முதல் முதலில் பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட, இறைவனுடைய பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் தான் சிப்பாய் கலகம். அந்த சிப்பாய் கலகத்தில் தலைவர் யார்? போராட்டத்தின் தலைவர் அஹமதுல்லா ஷா. அஹமதுல்லா ஷா என்ற வீரரால் அவருடைய தலைமையிலே சிப்பாய் கலகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மே மாதம் பத்தாம் தேதி நடக்கிறது. அந்த படையிலே சுமார் தொண்ணூறு சதவீத மக்கள் முஸ்லிம்கள் மட்டுமே கலந்து கொள்கிறார்கள். மீது பத்து சதவீதம் தான் இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள். தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த சிப்பாய் கழகத்திலே கலந்து கொண்டு பல இடங்களிலே இந்த போராட்டம் நடக்கிறது. மீரட், டெல்லி, கான்பூர், லக்னா, ஜான்சி போன்ற பல பகுதிகளிலே இந்த போராட்டம் நடைபெற்று போராட்டத்தில் கலந்து கொண்ட தொண்ணூறு சதவீத முஸ்லிம்களிலே கலந்து கொண்ட எண்பது சதவீத மக்களும் இந்த இந்திய தேசத்திற்காக ரத்தம் சிந்தி உயிரை ஷஹீதா ஷஹாதத் மரணம் அடைகிறார்கள். இப்படியாக எந்த இஸ்லாமியர்கள் வந்தேரிகள் அவங்க எல்லாம் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தாரே, கஜினி முகமது படையெடுத்து வந்தாரே என்றெல்லாம் இன்னைக்கு பொய் புரட்டுகளை சொல்லி முஸ்லிம்கள் வாளால், இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது என்று வாளை கொண்டு வந்து இந்துக்களை எல்லாம் முஸ்லீமாகறியா கொலை செய்தியா என்று இஸ்லாமியர்கள் எல்லாம் கொடுங்கோல் ஆட்சி செய்தார்கள் என்று சொல்லப்பட்டதோ, எந்த முஸ்லீம்கள் எல்லாம் அரபு நாட்டிலிருந்து வந்தார்கள் என்று சொல்லப்பட்டதோ, அதே அரபு நாட்டில் இருந்து வந்த அரபிகள் சித்திக் நாயகத்துடைய குடும்பத்தார்கள், பெருமானார் அவர்களால் அனுப்பப்பட்ட மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு வந்த சஹாபாக்கள் நபிகள் நாயகத்துடைய காலத்திலேயே கேரளத்து கேரளத்துக்கு வந்த வரலாறு நமக்கு தெரியும். மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சஹாபாக்களை இந்த இந்திய தேசத்திற்கு மார்க்க பரப்புரைக்காக பெருமானார் அவர்கள் அனுப்பியவர்கள். அவருடைய குடும்பத்தார்கள் தான் மாப்பிள்ளைமார்கள் என்று சொல்லப்படும். மலபாரிலே மாப்பிள்ளைமார்கள் என்று சொல்லப்பட்ட யாரு அரபு நாட்டிலிருந்து வந்தவங்க, இந்த தேசத்தினுடைய விரோதிகள், இந்து மக்களுடைய விரோதிகள் என்று இவர்கள் சொன்னார்களோ, அந்த மாப்பிள்ளைமார்கள் செய்த போராட்டத்திற்கு ஒரு பெயரே இருக்கிறது மலபார்ல, மாப்ளா போராட்டம் அப்படின்னு சொல்லி.
இவர்கள் யார்? சஹாபாக்களுடைய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். மாப்பிளா போராட்டம் என்று மலபாரிலே ஆங்கிலேயருக்கு எதிராக ஹாஜி அலி முஸ்லியார் என்றவருடைய தலைமையிலே நடைபெறுகிறது. மலபாரிலே எக்கச்சக்கமான கேரளத்து மக்கள் இந்த இந்திய தேசத்திற்காக இஸ்லாமியர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து மாப்பிள்ளைமார்களையும் கைது செய்து ஒரு கூட்ஸ் வண்டியிலே ஏற்றி மிருகத்தை விட கேவலமாக அந்த கூட்ஸ் வண்டியில் அனைத்து மாப்பிள்ளைமார்களும் அடைக்கப்பட்டு கேரளா மலபாரிலிருந்து கோயம்புத்தூர் வரை கூட்ஸ் வண்டியிலே கொண்டு வரப்படுகிறார்கள். வரும் வழியிலே ஆங்கிலேயர்களால் கூட்ஸ் வண்டியில் அடித்து சித்திரவதை செய்து வந்த அத்தனை மாப்பிள்ளைமார்களும் கூட்ஸ் வண்டியிலேயே ரத்தம் சிந்தி உடல் சின்னா பின்னம் ஆக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் ஷஹாதத் என்ற மரணத்தை அடைகிறார்கள். கூட்ஸ் வண்டி கோயம்புத்தூரில் வந்து நிற்கிறது. கூட்ஸ் வண்டியை திறந்தால் கோயம்புத்தூர் பிணவாடை அடித்தது. ரத்தம் சிந்தி ரத்த வாடையாக கோயம்புத்தூர் இருந்தது என்று வரலாறு சொல்லி காட்டப்படுகிறது. அந்த அத்தனை மாப்பிள்ளைமார்களையும் அத்தனை சஹாபாக்களுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள் எதற்காக இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டார்கள் என்ற ஒரே காரணத்தினால் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனிலே நீங்கள் இறங்கி பார்த்தால் வெளியே வந்ததற்கு பிறகு ஒரு பள்ளிவாசலை நீங்கள் பார்க்கலாம். அந்த பள்ளிவாசல் கபரஸ்தானுடைய பள்ளிவாசல். கோயம்புத்தூருடைய ரயில்வே ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்மில் இருந்து ஒரு கபரஸ்தானுடைய செவுரு தெரியும். அதுதான் இந்த கூட்ஸ் வண்டியில் ஏற்றப்பட்ட கேரள மாப்பிள்ளைமார்கள் ஹாஜி அலி முஸ்லியார் உட்பட அவரோடு கூட்ஸ் வண்டியில் வந்து ஷஹீதாக்கப்பட்ட அத்தனை சஹாபாக்களுடைய வம்சத்தை சார்ந்த மலபாரை சார்ந்த கேரளத்து மக்களையும் அடித்து அவர்களை மையத்தாக்கி அந்த கபரஸ்தானிலே அடக்கம் செய்கிறார்கள். இடம் பற்றாக்குறைக்காக திருச்சியிலே வந்து சில பொருள்களை அடக்கம் செய்கிறார்கள். காஜாமலைக்கு சென்றால் அங்கே சில மலபாருடைய போராட்ட வீரர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள். கோயம்புத்தூருக்கு சென்றால் அங்கே மாப்பிள்ளைமாருடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது. இப்படியாக எந்த இஸ்லாமியர்கள் வெளியூரிலிருந்து வந்த வந்தேரிகள் நீங்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்த விஷக்கிருமிகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் இந்த இந்திய தேசத்திற்காக சிந்திய போராட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு மதம் சார்ந்த மக்கள், ஒரு மார்க்கம் சார்ந்த மக்கள் இந்த இந்திய தேசத்திற்கு போராடி இங்கே அடிமைப்பட்டு வைத்த அடிமைப்படுத்திய இந்த ஆங்கிலேயர்களை இந்த தேசத்தை விட்டு விரட்டிய வரலாறு. இந்து மக்கள் அவர்களால் முடிந்த பங்குகளை செய்தார்கள். கிறிஸ்தவ மக்கள் அவர்களால் முடிந்த பங்குகளை செய்தார்கள். தலித் மக்கள் அவர்களால் முடிந்த பங்கை செய்தார்கள். சீக்கியர்கள் இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்துக்காக அவர்களால் முடிந்த பங்குகளை செய்தாலும் விகிதாச்சாரத்தின் அடிப்படையும் தாண்டி இஸ்லாமியர்கள் மட்டும் சுமார் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட வரலாறு. கோவில் என்பது வணக்க ஸ்தலமாக மட்டுமே இந்து மக்களுக்கு இருந்தது. சர்ச் ஜபம் செய்யக்கூடிய ஜபக்கூடமாக மட்டுமே இருந்தது. ஆனால் இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசலும் கூட, நாம் தொழக்கூடிய பள்ளிவாசலும் கூட இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தது. ஒவ்வொரு ஜும்மாவிலும் இமாம்கள் சுதந்திர போராட்டத்தை பற்றி பேசினார்கள்.
அங்கே கூடக்கூடிய ஜும்மாவில் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆங்கிலேயருடைய சூழ்ச்சிகளை பற்றியும் ஆரிய கூட்டத்தினுடைய தந்திரத்தை பற்றியும் சொல்லி ஆங்கிலேயரிடத்திலிருந்து அடிமைப்பட்ட இந்த இந்திய தேசத்தை ஜும்மா பிரசங்கத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். அதற்கு இன்னும் சாட்சியாக உத்தரப்பிரதேசத்திலே கூனி தர்வாஸ், இரத்தக்கரை படிந்த வாசல், அதுதான் பள்ளிவாசல், கூனி மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய இரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல். என்ன இரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல்? எந்த கோயம்புத்தூரில் ஆர் எஸ் எஸ் கும்பல்களால் இன்று வரை இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டுக் கொண்டும் பலர் மீது தீவிரவாதி பட்டம் கொடுக்கப்பட்டு இன்று வரை கலவரத்திற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் தியாகிகளுடைய அடக்கஸ்தலம் ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த யூபியில இன்னைக்கு இஸ்லாமியர்கள் எல்லாம் முசாஃபிர் நகர் கலவரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் வந்தேரிகள், நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அல்லாஹ் அக்பர் சொல்லக்கூடாது என்று அடித்து மிரட்டினார்களோ, அதே உத்தரப்பிரதேசத்தில் கூனி மஸ்ஜித். என்ன ரத்தை கரை படிந்த பள்ளிவாசல்? ஒரு பள்ளிவாசலுக்கு ஜாமியா பள்ளி என்று வைக்கலாம், ஒரு பள்ளிவாசலுக்கு மக்கா பள்ளி மதீனா பள்ளி என்று வைக்கலாம். ஆனால் உத்தரப்பிரதேசத்திலே கூனி மஸ்ஜித், ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல். என்ன ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல்? வரலாற்றை திருப்பி பார்த்தால் ஒரு ஜும்மாவிலே இமாமும் முக்ததிகள் எல்லாம் குழும ஒரு ஜும்மாவுடைய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஜும்மாவிலே ஹஸரத் அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக ஆங்கிலேயனை எதிர்க்க வேண்டும், ஆங்கிலேயனை நாம் வெறுக்க வேண்டும், ஆங்கிலேயனை இந்த தேசத்தை விட்டு ஒதுக்க வேண்டும், இந்திய தேசத்தினுடைய சுதந்திரம் எவ்வளவு அவசியம் என்று அவர் பயான் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆங்கிலேயருடைய பீரங்கிகளுக்கு அங்கே பயான் செய்த ஹஸரத்தும் அங்கே கலந்து கொண்ட ஜும்மாவில் கலந்து கொண்ட அத்தனை இஸ்லாமியர்களும் ஆங்கிலேயனுடைய பீரங்கிக்கு இரையாக்கப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அன்றைய ஜும்மாவை தொழுத அனைவருடைய ரத்தங்களும் அந்த பள்ளிவாசல் சிந்திய காரணத்தினால் ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் என்று உத்தரப்பிரதேசத்திலே இன்னும் நாம் பார்க்க முடியும். வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் வாங்க நிதி திரட்டினார். வ உ சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் என்ற பெயர் யாருக்கு? வ உ சிதம்பரத்தை சேர்ந்த வ உ சி சிதம்பரனார். அவர்தான் இந்திய தேசத்தினுடைய சுதேசி கப்பலை ஓட்டினார். அவர் ஒரு கேப்டன், டிரைவர். அவர் சுதேசி கப்பல் வாங்க வேண்டும் என்பதற்காக இந்தியா முழுவதும் வசூலுக்கு செல்கிறார். இந்தியா முழுவதும் வசூலுக்கு சென்று இந்தியாவிற்கென்று ஒரு சுதேசி கப்பல் வாங்க வேண்டும், அது அரசாங்க கப்பலாக இருக்க வேண்டும் என்று அவர் வசூல் செய்த போது இந்தியா முழுக்க ஒரு அண்ணா, ரெண்டண்ணா, அஞ்சண்ணா, பத்தண்ணா என்று வசூல் செய்யப்பட்ட அந்த காலத்திலே வ உ சிதம்பரனார் இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செய்து வசூல் செய்த தொகை இருநூத்தி பதினஞ்சு ரூபாய். இருநூத்தி பதினஞ்சு ரூபாய். இந்த இருநூத்தி பதினஞ்சு ரூபாவை வச்சு கப்பல் எப்படி வாங்க முடியும் என்று யோசிக்கும் பொழுதுதான் தென்காசியில் ஃபக்கீர் முகமது என்று சொல்லக்கூடிய ஒருவர் இஸ்லாமியர் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து சுதேசி கப்பலை வாங்க பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றார். பத்து லட்சத்தி இருநூத்தி பதினஞ்சு ரூபாயை வைத்து இந்திய தேசத்திற்கு அந்த காலத்திலே கப்பல் வாங்கப்பட்டது. கப்பலுடைய தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித பண தொகையை கொடுத்தவர் யார்? ஃபக்கீர் முகமது, தென்காசியை சார்ந்தவர். அவருடைய வரலாறு பிள்ளைகளுக்கு தெரியாது. வாங்கி கொடுத்த கப்பலுடைய ஓனருடைய பெயர் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஓட்டிய டிரைவருடைய பெயர் வ உ சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன் என்று சொல்லப்பட்டது. ஃபக்கீர் முகமது தான் தலைமை தலைமை சப்ஜெக்டாக வந்திருக்க வேண்டும். ஆனால் யாருடைய பெயர் வந்திருக்கிறது? ஃபக்கீர் முகமது இஸ்லாமியர் அல்லவா? இதுவே ஒரு முதலியாரோ ஒரு செட்டியாரோ ஒரு நாடாரோ இந்து சமூகத்தைச் சேர்ந்தவர் ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தால் பாட புத்தகத்தில் முதல் வரிசையில் வந்திருக்கும். ஆனால் பத்து லட்சம் ரூபாய், அது பத்து லட்சம்னு சொல்லி இப்போ உள்ள கால்குலேஷன் நீங்க போட்டுறாதீங்க. அவர் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கும் பொழுது ஒரு பவுனுடைய நகை சவரன் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி நாலு பைசா. ஃபக்கீர் முகமது இருபது பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார், ஒன்லி டென் லேக்ஸ் இப்ப வேணா சொல்லிக்கலாம். ஆனா இப்போ உள்ள ஒரு பவுன் விலை எவ்வளவுங்க? ஒரு லட்சம் கிட்ட எண்பத்தி ஐயாயிரம் தொண்ணூறாயிரம். அவரு பத்து லட்சம் ரூபாய் இந்த சுதேசி கப்பலுக்காக அவர் கொடுக்கும் பொழுது அன்றைய நாள் ஒரு பவுனுடைய விலை இருபத்தி நாலு பைசா. பவுன் இருபத்தி நாலு பைசா இருக்கும் பொழுதே எம்முடைய முன்னோர்கள் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த தேசத்தினுடைய சுதேசி கப்பல் வாங்குவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். ஆங்கிலேயனை விரட்ட வேண்டும், அகிம்சை வழியில் மட்டும் காந்தி வழியில் மட்டும் போராடினால் இந்த ஆங்கிலேயனை விரட்ட முடியாது என்று ஒரு முடிவு செய்கிறார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். உப்பு சத்தியாகிரகம், மதுக்கு எதிரான போராட்டம் என்று காந்திய வழியில் அகிம்சையில் போராடினால் மட்டும் ஆங்கிலேயனை விரட்ட முடியாது, நமக்கென்று சில ஆயுதங்கள் வேண்டும். எனவே அதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்தியா முழுக்க வசூல் செய்கிறார். பிறகு பர்மாவுக்கு செல்கின்றார், ரங்கூனுக்கு. அங்கே ஒருவர் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுக்கிறார். பவுன் விலை இருபத்தி நாலு பைசா இருக்கப்படக்கூடிய நேரத்தில் ஒன்றரை கோடி ரூபாய் பர்மாவிலிருந்து ஒருவர் கொடுக்கிறார். ஆங்கிலேயனை எதிர்த்து போராடுவதற்குண்டான ஆயுதங்களை வாங்குவதற்கு அவர்தான் வள்ளல் ஹபீப் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர். இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்தவருடைய வரலாறுகள் எல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு மத்தியிலே பேசப்படுவதில்லை. ஏன்? அவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள் என்ற ஒரே காரணத்தினால். கொடிகாத்த குமரன் இந்திய தேசிய கொடியை நெஞ்சில் ஏந்தி இன்னைக்கு சுதந்திர காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம் இந்திய தேசத்திலே. ஆங்கிலேயனுடைய காலத்திலே இந்திய கொடியை ஏந்தி வந்தால் ஒரு ஆண்டு கடுங்காவல் தண்டனை. இந்திய கொடியை கைகளில் ஏந்தி வந்தால் இந்தியாவிட ஆங்கிலேயனுடைய அடிமை ஆட்சியிலே ஒரு ஆண்டு கடுங்காவல் தண்டனை. அதையும் தாண்டி ஒருவர் இந்த தேசிய கொடியை கொண்டு வந்தால் அவருக்கு மரண தண்டனை, ஷூட்டிங். அந்த நேரத்தில் கூட திருப்பூரை சார்ந்த குமரன், பசங்களுக்கு எல்லாம் தெரியும், திருப்பூர் குமரன், கொடிக்காத்த குமரன், திருப்பூர் திருப்பூரை சார்ந்த கொடிகாத்த குமரன் பிள்ளைகளுக்கு தெரிகிறது. ஏன்? அவர் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதால். ஆனால் கொடிக்காத்த குமரன் மட்டும்தான் கொடியை ஏந்தி சென்று ஆங்கிலேயர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டானா? இல்லையே. சென்றது ஏழு பேர், சென்றது ஏழு பேர். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டது ஒருத்தர் மட்டும்தான், கொடிகாத்த குமரன். மொய்தீன் கான், அப்துல் லத்தீப், அப்துல் ரஹீம், மதுரை பாபா சாஹிப், மதுரை ஷேக் சாஹிப், இந்த அஞ்சு பேரும் அதோடு கொடிக்காத்த குமரன் ஆறாவது நபராக சென்றிருக்கிறார். மொய்தீன் கான், அப்துல் லத்தீப், அப்துல் ரஹீம், மதுரை பாபா சாஹிப், மதுரா ஷேக் இவர்களெல்லாம் வரலாற்று பிள்ளைகளுடைய பாட புத்தகத்திலே சொல்லப்படுவதில்லை, இருட்டடிப்பு செய்யப்பட்டவர்கள். ஏன்? அவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள் என்ற ஒரே காரணத்தினால், இஸ்லாமியர்கள் என்ற ஒரே காரணத்தினால் இந்த தேசத்துடைய கொடியை ஏந்தி சென்று அதனால் இந்த தேசத்திற்காக இன்னுயிரை மாய்க்கப்பட்ட தலைவர்கள் எல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டு ஆறாவது நபராக சேர்ந்த திருப்பூர் குமரன் மட்டும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறார் என்று சொன்னால் இந்த இந்திய தேசத்தினுடைய வரலாறு, இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சுதந்திர போராட்டத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் பகதூர் ஷாவை பற்றி பேசாமல் இந்த சுதந்திர போராட்டத்தை கடந்துவிட முடியாது. நேரு சொல்வார், பகதூர் ஷாவுடைய வரலாற்றை இருட்டடிப்பு செய்து இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்தை பற்றி வரலாற்றை பேச முடியாது. பகதூர் ஷா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு வயது சிப்பாய் கழகத்தில் ஈடுபட்டு டெல்லியில் கைதாக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டவர் பகதூர் ஷா. நாடு கடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கும் பேரிலே பர்மா மியான்மார் சிறைக்கு சிறைக்கு பகதூர் ஷாவை கொண்டு செல்லப்படுகிறது. நாடு கடத்தப்பட்டு பகதூர் ஷா மியான்மார் பர்மாவினுடைய சிறையிலே அடக்கம் செய்யப்படுகிறார். நாடு கடத்தும் பொழுது பகதூர் ஷா இந்த இந்தியாவிலே இருந்து சில மண்ணை எடுத்து தன்னுடைய பாக்கெட்டில் போட்டு சென்றார். ஆங்கிலேயன் கேட்டான், இந்த மண்ணை எடுத்து ஏன் செல்கிறீர்கள்? இந்த இந்த இந்திய தேசத்துடைய மண் தான் எனக்கு உயிரை விட மேலானது என்று இந்த இந்தியாவை விட்டு நாடு கடத்த போது கூட இந்த இந்திய தேசத்துடைய மண்ணின் மீது கொண்ட காதல், இந்த இந்திய தேசத்தின் மீது கொண்ட அந்த காதல் இந்த மண்ணையும் கொண்டு சென்றது. எந்த மண்ணை இஸ்லாமியர்கள் மதீனத்து மண்ணை நேசிக்கின்றார்களோ அதே இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தில் பிறந்த ஒரே காரணத்தினால் இந்த மண்ணை மதித்தார்கள். பகதூர் ஷா மண்ணை கொண்டு செல்கின்றார். மியான்மர் சிறையில் அடைக்கப்படுகின்றார். பல சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுகின்றார். உண்ண உணவில்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல் பட்டினியால் அவரை வதைக்கப்படுகிறது. ஒரு நாள் காலை பொழுது கடுமையான பசியிலே மியான்மார் பர்மாவினுடைய அந்த சிறைச்சாலையிலே பகதூர் ஷா இருக்கும் பொழுது அங்கே ஒரு சிப்பாயி மூடிய ஒரு தாம்பூலத்தட்டோடு வருகின்றான். காலை சிற்றுண்டிதான் வருகிறதா என்று அந்த தாம்பூலத்தட்டை திறந்து பார்த்தால் அந்த தாம்பூலத்தட்டிலே பகதூர் ஷாவுடைய பிள்ளையும் பகதூர் ஷாவுடைய பேரப்பிள்ளையுடைய தலையை வெட்டி ரத்தம் சொட்ட சொட்ட அந்த மியான்மார் சிறையிலே அதிகாலையிலே அந்த பகதூர் ஷாவுக்கு காலை நாஷ்டாவாக கொடுக்கப்பட்டது. பேரனுடைய தலையையும் பிள்ளையுடைய தலையையும் வெட்டி வைத்ததற்கு பிறகு அந்த துண்டை அகற்றிவிட்டு பார்த்த பகதூர் ஷா அளவில்லை. சிப்பாய் கேட்டான், உன்னுடைய பிள்ளையும் உன்னுடைய பேரப்பிள்ளையுடைய தலையை வெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு அழுகை வரவில்லையா என்று சொல்லும் பொழுது பகதூர் ஷா சொன்னார், இந்த இந்திய தேசத்தினுடைய பாசத்தில் மட்டும்தான் இந்த பகதூர் ஷா அழுவானே தவிர இந்திய தேசத்திற்காக கண்ணீர் விட்ட இந்த பகதூர் ஷா ஒருபோதும் பாசத்திற்காக கண்ணீர் விட மாட்டான் என்று சொன்னார்கள். இந்த இது போன்ற பல வரலாறுகளை தாங்கிய இந்த இந்திய தேசம்தான் பிற்காலத்தில் ஆங்கிலேயனை விரட்டி அடிப்பதற்கு காரணமாக இருந்தது. எக்கச்சக்க வரலாறுகள் அதுவெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இன்றைய ஒன்றிய அரசினுடைய ஆரியர்கள் சொல்றீங்களா ஹஜரத், ஆரியர்களுக்கு வரலாறு உண்டா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்லி இந்தியா கேட்ல எழுதப்பட்டிருக்கிறது, இந்திய தேசத்திற்காக யாரெல்லாம் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் சொல்லி, ஆதிவாசிகள் இந்திய சுதந்திரத்துக்காக ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர், தலித் மக்கள் பத்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு, பிற்படுத்தப்பட்டோர் பதினாலாயிரத்தி நானூத்தி எண்பது, சீக்கியர்கள் எட்டாயிரத்தி ஐம்பது, முஸ்லிம்கள் அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர் இந்த இந்திய தேசத்திற்காக பாடுபட்ட வரலாற்றை, இந்த எண்ணிக்கையை டெல்லி இந்தியா கேட் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இப்படியாக இந்த வரலாறுகளை எல்லாம் தாண்டி ஆரியர்கள் என்று சொல்லக்கூடிய இந்து ராஷ்டிரா, ஹமாரா இந்தியா, ஹமாரா பாரத், தாஜ்மஹாலை ராஜ்மஹாலாக ஆக்க வேண்டும், பாபர் மசூதியை இடித்ததை போன்று மற்ற மசூதிகளை எல்லாம் இடிக்க வேண்டும் என்று இந்து மதம் என்ற போர்வையிலே ஆங்கிலேயர்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்த ஆரிய மக்கள். வடநாட்டில் ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லா இந்தியர்களையும் கைது செய்து ஆங்கிலேயன் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்கின்றான். கைது செய்யப்பட்ட ஒருத்தர் மட்டும், ஐயா நான் போராட்டத்துல நான் ஈடுபடல, சும்மா வேடிக்கை பார்த்திருந்தேன் சார், சும்மா வேடிக்கை பார்த்திருந்தேன், என்னையும் புடிச்சு வந்துட்டாங்க, நான் ஈடுபடல, இந்த போராட்டத்துல ஈடுபடல, நான் சும்மா வேடிக்கை பார்த்தேன், என்னையும் புடிச்சு வந்துட்டாங்க. அப்படியா, வா எழுதி கொடு, இனிமேல் ஆங்கிலேயனுக்கு எதிராக எந்த ஒரு போராட்டத்திலும் ஈடுபட மாட்டேன் என்று எழுதி கொடு என்று எழுதி வாங்கிய ஆங்கிலேயருக்கு எதிராக நான் இனிமேல் போராட மாட்டேன், ஆங்கிலேயனுக்கு துணை நிற்பேன் என்று எழுதி கொடுத்த வரலாறு தான் ஆரியர்களுக்கு உண்டு. எழுதி கொடுத்தவர் யார்? அப்படி ஆங்கிலேயருக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர் யார்? இன்றைய ஒன்றிய அரசினுடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் என்ற வரலாறு மட்டும்தான் ஆரியர்களுக்கு உண்டு. ஆங்கில அரசுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர்கள் தான் ஆரியர்களுடைய வரலாறு. இஸ்லாமியர்களுடைய வரலாறு மட்டும்தான் இந்த இந்திய தேசத்திற்காக தன்னுடைய ரத்தங்களை, தன்னுடைய தியாகங்களை, தன்னுடைய உயிர்களை, தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை அனைத்தையும் இந்திய தேசத்துக்கு கொடுத்து இன்றைய இந்திய தேசம் இன்னைக்கு சுதந்திரத்தை சுவாசித்துக் கொண்டு இன்றைய சுதந்திர தினத்தை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்கு இஸ்லாமிய மக்கள் மட்டுமே பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அப்படி பாதுகாத்த எங்களுடைய முன்னோர்கள் இஸ்லாமியர்களை நீங்கள் தலையில் தூக்கி வைத்து எங்களுக்கு கிரீடம் அணிவிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை. எங்களை இந்த சுதந்திர தேசத்திலே நிம்மதியாக எங்கள் சரியத்தின் அடிப்படையில் வாழ விடுங்கள், அதைத்தான் நாம் கேட்கின்றோம். எங்களுடைய முன்னோர்கள் பாடுபட்ட, எங்கள் முன்னோர்கள் சிந்திய ரத்தத்தால் வாங்கிய இந்த சுதந்திர தேசத்தை நீங்கள் இந்து ராஷ்டிரம் என்ற பெயரிலே அனைத்து மக்களையும் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கின்றீர்களே. சமீபத்தில் தெருநாயால் கடிக்கப்பட்ட ஒரு சிறுமி டெல்லியில் நடைபெற்றது. உடனே கோர்ட்டு உத்தரவிடுகிறது, அனைத்து தெருநாய்களையும் கருணை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி. கருணை கொலை செய்யப்பட வேண்டும் அஞ்சு லட்சம் தெருநாய்கள் இந்திய தேசத்தில் என்று சொன்னவுடன் ஒரு பெரிய ஒரு நடிகை வந்து அழுகிறார். ஆ, அஞ்சு லட்சம் நாய்கள் சாக போகிறதே, இந்த இந்திய தேசத்தில் வாழ்வதை நான் ரொம்ப இதுவாக நினைக்கின்றேன் என்று ஒரு நாயை சாகுவதற்காக, நாய்க்கும் கண்ணியப்படுத்தணும், தாகித்த நாய்க்கு கொடுத்த காரணத்தினால அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான்னு இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதனால் நாயை விட கேவலமாக இஸ்லாமியர்கள் நீங்க மதிப்பதா? இதே நரேந்திர மோடி இடத்திலே வரக்கூடிய வழியிலே குஜராத்தில் நாலாயிரம் இஸ்லாமியர்களை நீங்கள் கொடுமையாக தாக்கி கலவரத்துக்கு காரணமாக இருந்தீர்களே, அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சமும் கவலை இல்லையா என்று கேட்கப்படும் பொழுது சொன்னார், அந்த இஸ்லாமியர்கள் நாலாயிரம் குஜராத்திலே கலவரத்தால் இறந்த அந்த இஸ்லாமியர்களை நான் எப்படி பார்க்கின்றேன் தெரியுமா?
ரோட்டில் அடிபட்ட நாயை விட பார்க்கின்றேன், நாயை விட கேவலமாக பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள். இந்த தேசத்திலே ஒரு நாய்க்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம், ஒரு மாட்டுக்கு இருக்கக்கூடிய கண்ணியம் கூட இஸ்லாமிய மக்களுக்கு இல்லையா? இந்த இந்திய தேசத்தை போராடி வென்று இந்த இந்திய தேசத்தை இந்த தியாகங்கள் இல்லாமல் இந்த இந்திய தேசத்துடைய வரலாறு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட இந்த இந்திய தேசத்திற்கு போராடிய இஸ்லாமியர்களை ஒருபோதும் நீங்கள் வஞ்சிக்காமல் எல்லா மக்களும் ஜாதி மத பேதமின்றி இந்த இந்திய தேசம் ஒற்றுமையாக வாழக்கூடிய தேசமாக இருக்க வேண்டும். இந்திய தேசம் சுதந்திரம் அடைவதற்கு இஸ்லாமியர்களுக்கு, இந்து பொதுவாக இந்தியர்களுக்கு ஒரே ஒரு சந்தோஷம் தாங்க. சுதந்திர தினம் அடைந்த பிறகு சாரே ஜஹாசே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா ஹமாரா என்ற ஒரு பாடல் ஒலித்தது. எல்லா மக்களுக்கும் ஒரே சந்தோஷம் தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடையும் பொழுது முஸ்லிம்களுக்கு மட்டும் நான்கு சந்தோஷம், எந்த மதத்தினர்களுக்கும் கிடையாது. என்ன தெரியுமா? வியாழக்கிழமை நைட்டு சுதந்திரம் அடைகிறது, வெள்ளிக்கிழமை காலை சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள் இந்திய மக்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். அதே போன்று இந்த வருஷம் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இதே வெள்ளிக்கிழமை அன்றுதான் இந்திய தேசம் சுதந்திர காற்றை வீசியது, சுதந்திர காற்றை சுவாசித்தது. இரண்டாவது அது ரமலானுடைய மாதம், இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது ரமலானுடைய பிறை இருபத்தி ஏழு லைலத்துல் கத்ரு. எந்த லைலத்துல் கத்ரிலே முஸ்லிம்கள் பள்ளிவாசலில் வந்து தொழுதார்களோ அந்த துவாவினுடைய பரக்கத்தை கொண்டு வியாழக்கிழமை நைட்டு லைலத்துல் கத்ரு முடியுது. சகருக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு நற்செய்தி, இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. சாரே ஜஹாசே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா ஹமாரா. இந்த சந்தோஷம் இந்திய தேசத்தில் மட்டும் இந்திய கொடி பட்டொலி வீசி பறக்கவில்லை. இந்தியாவுடைய சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு மட்டும் இந்தியாவில் மட்டும் இந்திய கொடி பட்டோலி வீசி பறக்கவில்லை. மக்காவிலே, சவுதி அரேபியாவிலே, மக்காவிலே தகவல் தெரிந்து மக்காவில் கூட இந்திய தேசிய கொடி பட்டொலி வீசி பறந்தது. அப்படிப்பட்ட இத்தனை கூடுதல் மகிழ்ச்சியோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரமலான் வெள்ளிக்கிழமை சிறப்பான நாள், லைலத்துல் கத்ருடைய இரவு மக்காவிலும் கூட பட்டொலி வீசி பறக்கப்பட்ட வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுடைய சுதந்திர தினம். அப்படிப்பட்ட அந்த சுதந்திர இந்தியாவை வெள்ளையனிடமிருந்து காப்பாற்றிவிட்ட நாம் கொள்ளையனிடம் மாட்டிக்கொண்டோமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தற்காலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்று அரசியலுக்கு வந்தார்கள். இந்த இந்திய தேசம் வந்தவர்கள் எல்லாத்தையும் பட்டுக்கம்பளம் விரித்தது வரவேற்றதை போன்று சம்பாதிப்பதற்காக கோடிகளை சம்பாதிப்பதற்கு அரசியலுக்கு வந்தார்கள். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு பிறகு என்ன இந்தியாவில ஒரு ஸ்பெஷல் சொன்னா சம்பாதித்த கோடிகளை பாதுகாப்பதற்காக அரசியல் வராங்க. நடிச்சு நூறு கோடி ஆயிரம் கோடிக்கு மேல சொத்து சம்பாதிச்சிட்டோம், இதை பாதுகாக்கணும்னு சொன்னா அரசியல் வரணும். முன்னாடி சம்பாதிக்க வேண்டும் என்றால் அரசியல், ஆனால் இன்னைக்கு சம்பாதித்த கோடிகளை பாதுகாப்பதற்காக அரசியல். அப்போ வெள்ளையன் என்ற கொள்ளையனிடத்திலிருந்து பாதுகாத்து விட்டோம். ஆனால் இன்னைக்கு கொள்ளையன் வெள்ளையன் என்ற வெள்ளையனிடத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட இந்த இந்திய தேசம் கொள்ளையர்களிடம் மாட்டிக்கொண்டதோ என்று பயப்படக்கூடிய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா இந்த இந்திய தேசத்தை சிறப்பான தேசமாக எல்லா மக்களும் ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமை உணர்வுகளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. இரக்கமுள்ள நல்ல ஆட்சியாளர்களை இந்த இந்திய தேசத்திற்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.